அதே போன்று தானியங்கள் விவசாயம் வைத்திருக்கக்கூடியவர்கள், தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, பயிர் விவசாயங்கள் இதெல்லாம் வைத்திருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு ரெண்டு விதமான முறையில ஜக்காத்தை சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி சொல்ற எல்லா ஜக்காத்துமே ரெண்டரை பெர்சன்டேஜ். இந்த தானியங்கள், பல வகைகள், தோப்புகள் வைத்திருப்பவர்கள் கவனிக்க வேண்டிய செய்தி, மழையின் மூலமாக அல்லது ஆற்று தண்ணீர் மூலமாக விளைய விளைந்திருக்குமே ஆனால் அவங்க பத்து சதவீதம் கொடுக்கணும். இல்லை இவர் கஷ்டப்பட்டு மோட்ரு போட்டு நீர் பாய்ச்சி தான் அந்த என்ன செஞ்சாரு, வாழைத்தோப்பை செழுமையடைய செஞ்சார், பயிரை விளைய செஞ்சார் அப்படின்னா இப்ப இவர் வந்து அஞ்சு பெர்சன்டேஜ் கொடுக்கணும், கொஞ்சம் குறைவு, ஏன்னா இவர் சிரமப்பட்டு இருக்கிறதுனால. அதே மாதிரி ஆடு மாடுகள் வைத்திருப்பவர்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஆடு வைத்தவர்கள் நாற்பது ஆடுகள் யார்கிட்ட இருக்குதோ அவங்க ஜக்காத்து கடமை. முப்பத்தி ஒன்பது இருந்துச்சுன்னா ஜக்காத்து இல்லை. நாற்பது ஆடு ஒருத்தர் கையில வச்சிருந்தார் அப்படின்னா அவர் ஜக்காத்து கொடுக்கணும். அதே மாதிரி மாடை கவனிக்கும் பொழுது முப்பது மாடுகள் இருந்தால் ஜக்காத்து கொடுக்கணும். இருபத்தி ஒன்பது வரைக்கும் அளவுடு, முப்பது வந்துருச்சு அப்படின்னா அவருக்கு ஜக்காத்து கடமையாகி விட்டது. அந்த மாட்டில் சொல்லப்பட்ட சட்ட விதிகளின் பிரகாரம் என்ன செய்யணும், ஜக்காத்து நம்ம கொடுக்கணும்.